சித்துக்கள் அனுபவ நிலை, அதாவது சமாதி நிலையை மட்டும்தான் அனுபவிக்கிறாங்களா? அவங்க ஞான நிலையை அடைவதே இல்லையா?
இல்லை, இப்போ முதல்ல நீங்கள் உங்களை பாருங்கள். அவங்க என்ன வேணாலும் எக்கேடும் கெட்டு போகிறாங்க, அவங்கள தூக்கி தூர போடுங்க.
இல்லை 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 அவங்க அடையிறது சமாதி நிலை அப்படின்னு சொல்கிறீங்க.
சரி,
அதாவது வந்து அனு சமாதி நிலை வேறு, ஞானம் அறிதல்ங்கிறது வேறுங்கிறீங்க. அப்போ அவங்க சமாதி நிலையை மட்டும்தான் அனுபவிக்கிறாங்களா, ஞானம் அடைகிறது இல்லையா?
இல்லை ஞானங்கிறது ஒரு நிலையே கிடையாதுல்ல.
ம்
ஞானம்னா ஒரு ஃபிக்ஸட் ஸ்டேட்டே கிடையாது. சமாதிங்கிற ஒரு ஃபிக்ஸட் ஸ்டேட்டு, அவங்க அனுபவிக்கிற அனுபவங்கள்லாம் ஒரு ஃபிக்ஸட் ஸ்டேட்டு. அது ஞான நிலைங்கிறது உங்களுக்கு நேச்சுரலாக என்னென்னலாம் வருதோ அதுதான். வினாடிக்கு வினாடி புதுசாக இருக்குது. ஒரு ஆறுக்கும் குளத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்கெல்லாம் குளங்களாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு அந்த குளம் வந்து நல்லா பெரிய குளமாக இருக்கலாம், பெரிய ப்ராடாக இருக்கலாம், ஒரு கடல் மாதிரி கூட பெருசாக இருக்கலாம். ஆனால் ஆறுங்கிறது ஓடிக்கிட்டே இருக்குது, எப்போ நியூ எவர் நியூவாக இருக்கும்.
பட் அவங்களும் ஞான நிலையை அடைஞ்சிருக்கலாம்.
ஞானம் அடைஞ்சால் எப்படி குளமாக இருக்க முடியும்?
இல்லை, என்ன என்னோட டவுட் அதுதான்.
குளமாக ஒன்று குளமாக இருக்கணும், இல்லைன்னா ஆறாக இருக்கணும். குளமாக இருந்தால் அவங்க ஞா அவங்க ஆறாக இருக்க முடியாது.
இல்லை, விஸ்வாமித்திரர் அந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து ஞான நிலை அடைஞ்சிருப்பாங்களா?
இல்லை, அது அவங்கள இன்டர்வியூ பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அவங்க வந்து, ஏன்னா சிலவங்க வந்து இப்போ ஞானம் அடைஞ்சிருப்பாங்க, இருந்தாலும் ஏற்கனவே அவங்க அதுக்கு வர்றதுக்கு முன்னால் சில இதுகளெல்லாம் பவர்கள் இப்போ இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்க லைஃப் ஸ்டைல் அப்படியே வச்சுருப்பாங்க. அது நமக்கு தெரியாது. அது நம்ம கேள்விப்பட்டதை வச்சு நம்ம ஒரு முடிவு சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ நம்ம வந்து அவங்கெல்லாம் இப்போ நம்ம வந்து ஞானம் தான் இருக்கிறதுலே உயர்ந்ததுங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி ஞானத்தை அடையிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. ச அந்த மாதிரி சக்திகள் வந்து உங்களை ஏமாத்திரும். நீங்கள் அங்கெல்லாம் போனீங்கன்னா இப்போ ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். எனக்குமே பாருங்கள், ஒரு வருஷம் ஆனந்த அனுபவத்தில் தான் இருந்தேன். அதுக்கு நிகராக எந்த இதுவுமே கிடையாது. அதுதான் உயர்ந்ததுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் பிறகு அது தாழ்ந்ததுன்னுட்டு பிறகு கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமை வரும்.
நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.